ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் உலகுக்கெல்லாம் முழுமுதற் கடவுள் என்று தமிழிலக்கியங்களிலேயெல்லாம் மிகவும் பெரிதாக கொண்டாடப்பட்டிருக்கின்ற தலைவர் பகவான் ஸ்ரீமன் நாராயணன். அவனைத்தான் இறைவன் என்றும் கடவுள் என்றும் வைணவ மதம் போற்றுகின்றது. அப்படி போற்றப்படுகின்ற அந்த பகவான் இந்த உலகத்தையெல்லாம் படைத்தான். எதற்காக படைத்தான் என்றால், எல்லா ஜீவாத்மாக்களும் ஆன்மாக்களும் நல்ல வழியிலேயே சென்று அவனை பற்றியும் தங்களை பற்றியும், அதாவது பகவானாகிற அந்த ஸ்ரீமன் நாராயணனை பற்றியும் ஆத்மாக்களெல்லாம் தங்களை பற்றியும் நன்றாக அறிந்து கொண்டு அவர்கள் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை நன்றாக தெரிந்து கொண்டு நல்ல வழியிலேயே சென்று முடிவிலே உய்வு பெற வேண்டும். உய்வு என்னால் அதைத்தான் சம்ஸ்கிருதத்திலே மோட்சம் என்று சொல்லுகிறார்கள். மோட்சம் என்றால் என்ன என்னால் விடுதலை. இந்த உலகத்தினுடைய துன்பங்களிலிருந்தெல்லாம் விடுபட்டு அவன் வீற்றிருக்கின்ற அந்த வைகுண்டம், வைகுண்ட லோகம், அந்த லோகத்தை அடைந்து அவர்கள் எப்பொழுதும் ஆனந்த கடலிலேயே மூழ்கியிருக்க வேண்டும் என்று இதைத்தான் பகவான் நினைக்கிறான். இதை பற்றி திருவள்ளுவரும் கூட திருக்குறளிலே தெரிவிக்கின்ற பொழுது, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் என்று திருக்குறள் கடவுள் வாழ்த்து அதிகாரத்திலே காட்டுகின்றார். அதாவது பகவானுடைய திருவடிகளை அடைந்தவர்கள்தான் இந்த பிறவியாகிற பெருங்கடலை நீந்த முடியும். அந்த இறைவனடி சேராதார் பிறவி பெருங்கடலை நீந்தார் என்று இதை தெரிவித்தார். இதையே மற்ற குறள்களிலேயும் கூட